அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, துவா மனனம் என்ற தலைப்பில் திருக்குரானிலும் நபி மொழிகளிலும் இடம்பெற்றுள்ள பல துவாக்களை நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த வகையிலே தொழுகையில் உள்ள துவாக்களை நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அதில் நேற்றைய தினம் தொழுகையினுடைய துவக்கத்தில் தக்பீருக்கும் கிராத்துக்கும் இடையில ஓத வேண்டிய அல்லாஹும்ம பாயித் பைனி என்ற துவாவை நம்ம தெரிந்து கொண்டோம். இன்றைய தினம் ருக்குல செய்யக்கூடிய துவாக்களை நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ருக்கு என்பது இறைவனை புகழ வேண்டிய ஒரு இடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபம்ம ருக்குவ ஃபஅல்லிமு ஃபீஹி ரப்பக்கும், நீங்கள் ருக்குவின் பொழுது உங்களுடைய இறைவனை அதிகமாக மகத்துவப்படுத்துங்கள், புகழுங்கள் என்று சொன்னார்கள். அதனால ருக்குவுல நிறைய வாசகங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய புகழ் மாலைகளை சொல்லியிருக்கிறாங்க. அந்த வாசகங்கள்ல ஒரு 4 வாசகங்களை இன்றைய தினம் நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதுல ஒரு வாசகம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹான ரப்பியல் அலீம். இதுக்கு என்ன அர்த்தம்? மகத்துவம் மிக்க என்னுடைய இறைவன் பரிசுத்தமானவன் என்பது இந்த துவாவினுடைய பொருள். இந்த துவா நசை என்ற ஹதீஸ் கிரந்தத்துல 1121வது நம்பர்ல இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு துவாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவுல ஓதிருக்கிறார்கள். சுபஹான கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும் மக்ஃபிர்லி. இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவுல ஓதின துவா தான். சுபஹான கல்லாஹும்ம, சுபஹான கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக, சுபஹான கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும் மக்ஃபிர்லி, அல்லாஹும் மக்ஃபிர்லி, சுபஹான கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும் மக்ஃபிர்லி, சுபஹான கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும் மக்ஃபிர்லி என்ற இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிருக்கிறார்கள். இறைவா, நீ தூயவன், எங்களுடைய இறைவனே, உன்னை புகழுகிறேன், உனக்கே புகழ் அனைத்தும், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்பது இந்த துவாவினுடைய பொருள். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாக புகாரியில 794வது செய்தியில இந்த துவா இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவுல இன்னொரு துவாவும் இருக்கிறாங்க. அது முஸ்லிம்ல, சஹி முஸ்லிம்ல 840வது நம்பர்ல இடம்பெற்றிருக்கிறது. அது என்ன துவா? சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிக்கத்தி வர்ரூஹ்.
சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிக்கத்தி வர் ரூஹ். சுப்பூஹுன் பரிசுத்தமானவன், குத்தூசுன்றால் அதுதான் தூய்மையானவன், ரப்புல் மலாயிக்கத்தி வர் ரூஹ் வானவர்களுக்கும் ஜிப்ரைலுக்கும் இறைவன் என்பது இந்த துவாவினுடைய பொருள். இதுவும் இறைவனை புகழக்கூடிய வாசகம் தான். சுப்பூஹுன் குத்தூசுன், சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிக்கத்தி வர் ரூஹ். ரூஹுன்னா ஜிப்ரைல், ரப்புல் மலாயிக்கத்தி வானவருடைய ரப் இறைவன், வர் ரூஹ் மேலும் ஜிப்ரைலுடைய இறைவன். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிக்கத்தி வர் ரூஹ். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குல ஓதி இருக்கிறாங்க. இதையும் நம்ம ருக்குல ஓதிக்கொள்ளணும். அதே மாதிரி வந்து சுப்ஹானக வ பிஹம்திக்க லா இலாஹ இல்லா அன்த, சுப்ஹானக வ பிஹம்திக்க லா இலாஹ இல்லா அன்த. சுப்ஹானக வ பிஹம்திக்க என்றால் இறைவா உன்னை புகழ்ந்து போற்றுகிறேன், உன்னை வந்து துதிக்கிறேன், உன்னை தவிர யாரும் கடவுள் இல்லை. லா இலாஹ இல்லா அன்தன்னா உன்னை தவிர யாரும் கடவுள் இல்லை. இப்ப சுப்ஹானக வ பிஹம்திக்க லா இலாஹ இல்லா அன்த, சுப்ஹானக வ பிஹம்திக்க லா இலாஹ இல்லா அன்த. ஆரம்பத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் துவா வந்து சுப்ஹான ரப்பியல் அலீம். இதை 3 தடவை சொல்லணும், எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். அல்லாஹ் வந்து ருக்குல நீங்க நிறைய புகழுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதனால ருக்குல நிறைய இந்த துவாவை என்ன செய்யலாம், சுப்ஹான ரப்பியல் அலீம்ங்கிறதை எத்தனை தடவை வேணாலும் சொல்லிக்கிறலாம். அந்த துவா மட்டும் இல்லாம இன்னும் பல துவாக்கள் இருக்குது. சுப்ஹான கல்லாஹும்ம ரப்பனா வபி ஹம்திக்க அல்லாஹும் மக்ஃபிர்லி, சுப்ஹான கல்லாஹும்ம ரப்பனா வபி ஹம்திக்க அல்லாஹும் மக்ஃபிர்லி. இது ருக்குல ஓத வேண்டிய ஒரு துவா தான். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிக்கத்தி வர் ரூஹ், சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிக்கத்தி வர் ரூஹ். அதே மாதிரி இன்னொரு துவா சுப்ஹானக வபி ஹம்திக்க லா இலாஹ இல்லா அன்த, சுப்ஹானக வபி ஹம்திக்க லா இலாஹ இல்லா அன்த. இந்த துவா வந்து முஸ்லிம்ல 838வது நம்பர்ல இடம்பெறுகிறது. இந்த துவாக்களை இன்றைக்கு மனப்பாடம் செய்வோம். நாளைய தினம் வேறு துவாக்களை இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.